ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு ஜெய ஜெயமே, நாமம் ஜெபித்திடும் ஜீவனுக்கு இல்லை பயமே. ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு ஜெய ஜெயமே, நாமம் ஜெபித்திடும் ஜீவனுக்கு இல்லை பயமே. எங்கும் நிறைந்தவர்க்கு ஜெய ஜெயமே, எங்கும் நிறைந்தவர்க்கு ஜெய ஜெயமே. பாதம் தஞ்சம் புகுந்தவர்க்கு இல்லை பயமே, பாதம் தஞ்சம் புகுந்தவர்க்கு இல்லை பயமே. ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு ஜெய ஜெயமே, நாமம் ஜெபித்திடும் ஜீவனுக்கு இல்லை பயமே. ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு ஜெய ஜெயமே, நாம் ஜெபித்திடும் ஜீவனுக்கு இல்லை பயமே. முற்றும் துறந்தவர்க்கு ஜெய ஜெயமே, முற்றும் துறந்தவர்க்கு ஜெய ஜெயமே. நெஞ்சம் முறையிட்டு வந்தவர்க்கு இல்லை பயமே, நெஞ்சம் முறையிட்டு வந்தவர்க்கு இல்லை பயமே. ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு ஜெய ஜெயமே, நாமம் ஜெபித்திடும் ஜீவனுக்கு இல்லை பயமே. காளி உபாசருக்கு ஜெய ஜெயமே, காளி உபாசருக்கு ஜெய ஜெயமே. அவர் பாதம் பணிந்தவர்க்கு இல்லை பயமே, அவர் பாதம் பணிந்தவர்க்கு இல்லை பயமே. ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு ஜெய ஜெயமே, நாமம் ஜெபித்திடும் ஜீவனுக்கு இல்லை பயமே, நாமம் ஜெபித்திடும் ஜீவனுக்கு இல்லை பயமே. சாரதை நாதருக்கு ஜெய ஜெயமே, சாரதை நாதருக்கு ஜெய ஜெயமே. அவரை சார்ந்து வாழ்ந்தவர்க்கு இல்லை பயமே, அவரை சார்ந்து வாழ்ந்தவர்க்கு இல்லை பயமே. ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு ஜெய ஜெயமே, நாமம் ஜெபித்திடும் ஜீவனுக்கு இல்லை பயமே. காளி உபாசருக்கு ஜெய ஜெயமே, காளி உபாசருக்கு ஜெய ஜெயமே. அவர் காலில் பணிந்தவர்க்கு இல்லை பயமே, காலில் பணிந்தவர்க்கு இல்லை பயமே. கலியுக தேவனுக்கு ஜெய ஜெயமே, கலியுக தேவனுக்கு ஜெய ஜெயமே. அவர் கருணை கிடைத்தவர்க்கு இல்லை பயமே. அவர் கருணை கிடைத்தவர்க்கு இல்லை பயமே. ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு ஜெய ஜெயமே. நாமம் ஜெபித்திடும் ஜீவனுக்கு இல்லை பயமே. ஆன்மீக செல்வருக்கு ஜெய ஜெயமே. ஆன்மீக செல்வருக்கு ஜெய ஜெயமே. அவரில் ஆனந்தம் பெற்றவர்க்கு இல்லை பயமே. அவரில் ஆனந்தம் பெற்றவர்க்கு இல்லை பயமே. சக்தி சொரூபருக்கு ஜெய ஜெயமே. சக்தி சொரூபருக்கு ஜெய ஜெயமே. அவர் பக்தியிலே ஆழ்ந்தவர்க்கு இல்லை பயமே. சக்தி சொரூபருக்கு ஜெய ஜெயமே. அவர் பக்தியிலே ஆழ்ந்தவர்க்கு இல்லை பயமே. அவர் பக்தியிலே ஆழ்ந்தவர்க்கு இல்லை பயமே. ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு ஜெய ஜெயமே. நாமம் ஜெபித்திடும் ஜீவனுக்கு இல்லை பயமே. எங்கும் நிறைந்தவர்க்கு ஜெய ஜெயமே. பாதம் தஞ்சம் அடைந்தவர்க்கு இல்லை பயமே. எங்கும் நிறைந்தவர்க்கு ஜெய ஜெயமே. பாதம் தஞ்சம் அடைந்தவர்க்கு இல்லை பயமே. ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு ஜெய ஜெயமே. நாமம் ஜெபித்திடும் ஜீவனுக்கு இல்லை பயமே. நாமம் ஜெபித்திடும் ஜீவனுக்கு இல்லை பயமே. அவர் பக்தியிலே ஆழ்ந்தவர்க்கு இல்லை பயமே. அவரை சார்ந்து வாழ்ந்தவர்க்கு இல்லை பயமே. நெஞ்சம் முறையிட்டு வந்தவர்க்கு இல்லை பயமே. ஜெய் ஸ்ரீராமகிருஷ்ணா.